எல்லோ சஃபயர் செட் ஆகிறவங்க ப்ளூ சஃபயர் போடலாமா?
தாராளமாக போடலாம் மேடம். ப்ளூ சஃபயர் வந்துட்டு உங்களுக்கு என்ன அப்படின்னீங்கன்னா Negative அலோவ் பண்ணாது. உங்களுக்கு நீங்கள் Negative பற்றி பயப்படவே வேண்டாம். உங்களுக்கு அதுக்கு அதாவது எனக்கு நம்பிக்கை கிடையாது சொல்கிறேன். பில்லி சூனியன்றாங்க, செய்வேனான்வாங்க. சார் எனக்கு வந்துட்டு பிளாக் மேஜிக் பண்ணிட்டாங்க சார், செஞ்சுட்டாங்க சார். நீங்கள் ஒரு இதுக்கெல்லாம் ஒரே தீர்வு blue sapphire. Ceylon blue sapphire போடுங்க. நான் ப்ளூ சஃபயர்னா நிறையா இருக்குது, சிலோன் ப்ளூ சஃபயர் போடுங்க. உங்களுக்கு Negative வந்துட்டு ஒரே ஒரு பாயிண்ட் கூட உங்களை வந்துட்டு டிஸ்டர்ப் பண்ணாது. க்ரோத் எக்ஸ்பெக்ட் பண்ணாத க்ரோத் கொடுக்கும். உங்களை ட்ராவல் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு நேர் வழியில் ட்ராவல் பண்ண விரும்புகிறீங்களா? யாரெல்லாம் நேர் வழியில் ட்ராவல் பண்ண விரும்புறீங்க? சார் எனக்கு இந்த சைடு வேணாம் சார், மனசு குழம்புது சார், நான் வந்துட்டு I want to ட்ராவலில் ஸ்ட்ரைட்டாக நல்ல பாத்தில் போகணும் சார் நான் அப்படின்னு நினைக்கிறீங்களா? ப்ளூ சஃபயர் போடுங்க. எவ்வளோ அருமையான ஸ்டோன் பார்த்தீங்களா? ப்ளூ சஃபயர் எக்ஸ்ட்ராடினரி ஸ்டோன். உங்களை வழி நடத்தி அழகாக கூட்டிகிட்டு போய் மேலே உட்கார வச்சு பக்குவப்படுத்தி உங்களுக்கு எல்லாத்தையுமே அவரே பண்ணி கொடுப்பார். நீங்கள் எதுவுமே கஷ்டப்பட வேண்டாம். லக்ஷ்மி கடாட்சம் முதற்கொண்டு எல்லாத்தையுமே கொடுக்கக்கூடிய ஒரே ஸ்டோன், ப்ரொடெக்ஷன். உலகத்திலே மனிதனுக்கு எது தேவைன்னா பாதுகாப்பு. உங்களுக்கு எதுவும் இல்லை, சனீஸ்வரர் தான் பாதுகாப்பு. ப்ளூ சஃபயர் வந்துட்டு மனிதனை வந்துட்டு ப்ரொடெக்ட் பண்ணும். உங்களுக்கு பேக் போன் ஆட்டம் உங்களுக்கு ப்ளூ சஃபயர் உங்களுக்கு அவ்வளோ நல்லா வேலை செய்யும். ப்ளூ சஃபயர் உங்களுக்கு.